தஞ்சாவூர்ல புரிச்சு ஆரம்பிச்சு வச்சாங்க ஆரம்பிச்சு வச்சுட்டு இங்க நேற்று நூத்தி எண்பது பஸ் கிட்ட இருக்க ஆரம்பிச்சாங்க இங்க ஒரு பதினெட்டு பஸ் கொடுத்துருக்காங்க இருபத்தி மூணு பஸ் கொடுத்துருக்காங்க இன்னைக்கு பன்னெண்டு போகுது பதினாலு போகுது தொடர்ந்து அங்க இந்த ஏன் இது கொடுக்கறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா பக்கத்துல இருந்து இப்ப எல்லாம் நகர்ப்புறம் விரிவாகிட்டே வருது ஸ்கூலுக்கு வருது கா காலேஜுக்கு வரது அல்லது முக்கியமான பொருள் வாங்க வரது பெரிய பேருந்துகள் உள்ள போய் வர முடியாதுங்கிறதுனால இது வந்து அவங்களுக்கு

மாநிலம் தமிழ்நாடு தான் நேற்று உடலிங்க பார்த்திங்கன்னா உடனடியாக எவ்வளோ புய்க்கு ஆக்ஷன்லாம் எடுக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும் அவங்க அவங்க ஐயா புதுசா உங்கள் தலைவராக வந்து வேறு அமைக்கிறது எப்படி எப்படியும் வாங்கிக்கலாம் சாராம் தமிழகத்தில் தலைவருக்கு அது கட்டத்தில் நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும் இந்த தூத்துக்குடியில் எப்படி சுற்றுறாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த கெட்சியை ப்ளைம் பண்ணுற நம்ம ஆட்சியில் அப்படி இருக்கிறதுக்கு தவறானது காரணம் இல்லை இல்லை ஜனங்களா வந்து சார் ஒரு சில இடங்களில் நடக்கிற காரியங்களும் சில பேர் செய்யறது வந்து முழுமையா தமிழ்நாட்டை செய்யறதா எடுத்துக்க முடியாது அது எவ்வளவு தூரம் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சட்டம் ஒழுங்கையோ அல்லது ஜாதி கலவமோ எதுவுமே இல்லாத அளவுக்கு இந்த ஆட்சியை கொண்டு போயிட்டு இருக்காரு எல்லாத்தையும் அழைச்சி தான் கொண்டு போயிட்டு இருக்காரு தேர்தல் வரும்போது அவங்கவுங்க தலைவர்கள் தங்களுடைய ஈர்ப்பை காட்டுறதுக்காக எதாவது சொல்றாங்க ஆனா ஆட்சி வந்து நல்ல முறையில முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கிறார் சட்டம் ஒழுங்கு சிறப்பா பணியா இருந்துகிட்டு இருக்கு செயல்பட அவங்க திட்டமிட்டது அப்படி திட்டமிட்டாங்க நகராட்சி துறையில் என்ன சொன்னாங்கன்னா மக்களுக்கும் பயனுடையதா இருக்கணும் நகராட்சிக்கும் வருவாய் வரதா இருக்கணும் அப்படிதான் சொன்னாங்க என்ன கட்டினாங்க எல்லா இடத்துலயும் புதிய பேருந்து நிலையங்கள் கட்டப்பட்டது புதிய மார்க்கெட் கட்டப்பட்டது புதிய வந்து பள்ளிகள் கட்டப்பட்டது வந்து நாலேஜ் சென்டர் புதுசா கட்டப்பட்டது புதிய சாலைகள் கட்டப்பட்டது சுட்ச பாரத் மிஷினோட இணைந்து ஏற்கனவே இருந்த கழிவறைகள்லாம் சுத்தம் செய்து புதிதாக கட்டப்படுறது எல்லாமே மக்கள் சார்ந்த பணியாக இருக்குது அந்த காலத்தில் ஸ்மார்ட் சிட்டியில் பெரிய பெரிய கட்டிடமாக கலைரங்கம் கட்டுறாங்க இது மாதிரி பஸ் ஸ்டாண்ட்லாம் இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்ட்லாம் கட்டுறாங்க வாடகைக்கே போக மாட்டேங்கிறது ஊரில் நாங்களும் விட்டு விட்டு பார்க்கறோம் வாடகைக்கு போகல குறிப்பாக நீங்கள் உங்களுக்கு தெரிய மார்க்கெட்டெல்லாம் புதுப்பிச்சு கட்டணும் மார்க்கெட்டை புதுப்பித்து கட்டினா ஏற்கனவே இருந்த வியாபாரிகள் என்ன சொன்னாங்க நாங்கள் தான் அதில் இருக்கணும் அப்படின்னாங்க நீங்கள் எடுத்துக்கங்க ஆனால் வாடகை இப்போ இருக்கிற வாடகையை கொடுங்கன்னு சொன்னால் அவன் ஒத்துக்கிட்டான் அதை கூட எடுத்துகிட்டு போய் எதை எடுத்தாலும் ஒரு ஸ்டே ஒன்று போடுறாங்க மக்கள் நல திட்டங்கள் இவ்வளவு பெரிய மார்க்கெட்டு நானூறு கோடி முந்நூறு கோடி செலவு பண்ணி மார்க்கெட் கட்டி மக்களுக்கு பயன்படுனா ஒரு ஆள் போய் ஒரு நீ லேசாக ஒரு ஸ்டே போட்டு வந்துட்டார் இப்படி தான் இருக்குது அதனால் எல்லா திட்டங்களுமே நகராட்சித்துறையை பொறுத்தளவு மக்கள் சார்ந்த திட்டங்களாக தான் ஸ்டே போட்டுருக்காரு மக்களுக்கு பயன்பாட்டுக்கு அரசு என்ன முயற்சி எடுத்து எல்லா இப்போ ஸ்டே போட்டு வக்கீல வச்சு நாங்கள் அரசு வக்கீல வச்சு ஸ்டே உடைக்கிறதுக்கு என்ன உண்டோ வேலை பார்த்துக்கோங்க வேலையை செய்வாங்க நாங்க எங்க வேலையை செய்வோம் எங்களுக்கு நாங்க நாங்க பிடிச்சதை விடுவோமா விட மாட்டோம்ல ஆஹ் கூடுதலா பிடிக்க நாங்களும் முயற்சி எடுப்போம் அவங்க எடுக்கிறத விட நாங்க கூடுதலா முயற்சி எடுப்போம் வேற